குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நம்ம இந்த பதிவுல மகர ராசிக்கும் ஐயப்ப சுவாமிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, சனி பகவானுக்கும் ஐயப்ப சுவாமிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அது எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஐயப்ப சுவாமிய இதை தொடர்பு படுத்தி வழிபடும் பொழுது நிறைய வாழ்வியல் மாற்றங்கள் நமக்கு நடக்குது. அதையும் எப்படிங்கிறத சுவாரஸ்யமான ஒரு சில தகவல்களை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மகர ராசி அப்படிங்கிறது கும்பராசி, இது ரெண்டுமே வந்து தமிழ் மாதங்கள்ல தை மாதம் மாசி மாதத்தை குறிக்கக்கூடியது, உத்தராயணம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தேவர்களுடைய பகல் பொழுதாக சொல்லப்படுகிறது இந்த தை மாதம் மாசி மாதம். இந்த தை மாதமும் மாசி மாதமும் சனி பகவானுடைய ஆதிக்க வீடு, சரிங்களா? இந்த ஜோதிட சாஸ்திரத்துல மகர ராசியும் கும்பராசியும் சனி பகவானுடைய ஆதிக்க வீடு. இந்த மகர ராசியில உத்திராட நட்சத்திரத்தை சூரியன் வந்து தொடக்கூடிய நாள் தொட்டு ஒரு மாத காலம் பயணிக்கக்கூடிய நாள் தை மாதம் ஜோதிட சாஸ்திரப்படி. இந்த உத்திராட நட்சத்திரத்துல சூரிய பகவான் தொடக்கூடிய முதல் நாள் மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய மகர ஜோதி. சபரிமலையில ஐயப்ப சுவாமி ஜோதி வடிவாக காட்சி கொடுக்கிறார். மகர மாதம் அப்படின்னா தை மாதம், மகர ஜோதி அப்படின்னா ஐயப்ப சாமிக்கு உரித்தான ஒரு விசேஷமான சாமியினுடைய அருள் பரிபூர்ணமாக காட்சி வடிவாக தெரியக்கூடிய ஒரு நாள். அப்ப வந்து இங்க சனி பகவானுக்கும் மகர ராசிக்கும் ஐயப்ப சுவாமிக்கும் ஒரு தொடர்பு வருதா? அதே மாதிரி மாசி மாதமும் வந்து சனி பகவானுடைய ஆதிக்க வீடுதான், அதனுடைய சனி பகவானுடைய சொந்த வீடுதான். இந்த தை மாதம் மாசி மாதத்துல ஒரு குழந்தை பிறந்தால், நீங்க பிறக்குறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தை மாதத்துல மாசி மாதத்துல நீங்க பிறக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சூரியன் தை மாதத்திலையும் மாசி மாதத்திலையும், அதாவது மகர ராசியிலையும் கும்பராசியிலையும் சூரிய பகவான் இருப்பார். அதாவது அந்த ஆன்மாக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மகர மாதம் கும்ப மாதத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு குழந்தை ஜெனிக்குது அப்படின்னா அது ஐயப்ப சாமியோட தொடர்புல வருது. சரிங்க. மகர ராசியில சந்திரன் என்றால் அது நம்மளுடைய ராசி, கும்ப ராசியில சந்திரன் என்றால் அது நம்மளுடைய ராசி. இதுல மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஐயப்ப சுவாமியினுடைய அருளும் ஐயப்ப சுவாமியினுடைய அந்த சித்தத்தோடு பிறக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து ஆய்வு பண்ண முடியுது. மேலும் கூட ஒரு சில தகவல்கள் வந்து இருக்குது. உதாரணமா சனி பகவான் வந்து இந்த ஜோதிட சாஸ்திரத்துல 12 வீடுகள் வந்து சொல்லியிருக்காங்க.
காலபுருஷ தத்துவப்படி 8 வீடு வந்து பாத்தீங்கன்னாக்க இருக்குது. அதன் பிறகு ஒரு 4 வீடு இருக்குது. உதாரணமாக விருச்சக ராசி வரைக்கும் 8. இது வந்து ஒரு முதல் பாதியாகவும், விருச்சகத்திலிருந்து இருக்கக்கூடிய விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 5 ராசிகளும் ஒரு வாழ்க்கையின் பிற்பகுதி மோட்சம், ஆன்மீகம், தெய்வீகம் போன்ற விஷயங்களையும் ஆய்வு பண்ணக்கூடிய தத்துவத்துல வருது. கர்மாவினுடைய பரிபூர்ணமான பலன்களை ஆய்வு பண்ணக்கூடிய தத்துவத்துல வருது. இந்த வகையில ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்தில் விருச்சக ராசியில ஆரம்பிச்சு தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசியில சனி பகவான், இந்த வருட கிரகமான சனி பகவானே போய் அமர்றார். அந்த ஜாதகங்களும் ஐயப்ப சாமியினுடைய அருளும் ஐயப்ப சாமியினுடைய ஈர்ப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கட்டாயம் ஐயப்ப சாமியோட ஒரு தொடர்பு இருக்கும் உங்களுக்கு. பிளஸ் ஐயப்பனை வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு சபரிமலையில தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஏக்கமும், ஐயப்ப சுவாமியினோட தரிசனம் வந்து அடிக்கடி பார்த்த நபர்களும் இதுல வர்றாங்க. ஒரு சில நபர்கள் குருமார்களாவே இருக்கிறாங்க, அதையும் வந்து நம்மளால பார்க்க முடியுது. இது இல்லாம இன்னொரு விஷயமும் இருக்குது, அதையும் வந்து நான் வந்து சொல்றேன். இந்த நம்ம வந்து இங்க ஒரு உதாரண ஜாதக கட்டம் போட்டிருக்கோம். இந்த ராசி கட்டம் நான் சொன்ன மாதிரி சனி பகவானுடைய ஆதிக்க வீடுகளில் சனி பகவான் அமரும் பொழுது ஐயப்பனுடைய பரிபூர்ண அருள் பெறுறாங்க. மகர ராசி கும்பராசியில பிறக்கக்கூடிய குழந்தைகள் கட்டாயம் ஐயப்பனுடைய பரிபூர்ணமான அருள் பெறுறாங்க. இதுல விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் வரைக்கும் சனி பகவான் அமர்ந்தவர்கள் அதிகமாக ஐயப்ப சுவாமியோட தொடர்பு, ஐயப்பனுடைய பரிபூர்ணமான அருளும் ஒரு தவிர்க்க முடியாத பந்தமும் அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இது இல்லாம இந்த மேச திரிகோணம் வந்து தர்ம திரிகோணம் சொல்லப்படுது. ரிஷப திரிகோணம் அப்படிங்கிறது கர்மா திரிகோணம், மிதுன திரிகோணம் காம திரிகோணமாக சொல்லப்படுது. இந்த கடக திரிகோணம் மோட்ச திரிகோணம். இந்த 3 வீடுகள்ல உதாரணமாக கடகராசி, விருச்சக ராசி, மீனராசியில சனி பகவான் அமர்ந்து வக்ரம் பெறக்கூடிய ஜாதகங்கள், அல்லது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சனி பகவான் வந்து வக்ரகதியில இருப்பார், அதாவது ரிவர்ஸ் பிளானட்டா வந்து பாத்தீங்கன்னா இருப்பாரு. அந்த மாதிரி ஜாதகங்களும் ஐயப்ப சுவாமியோட தொடர்புல இருக்கக்கூடிய ஜாதகங்களாக சொல்லப்படுகிறது. ஐயப்ப சுவாமியை தவிர்க்க முடியாத அவங்க தரிசனம் பண்றாங்க, ஐயப்பனுடைய அதீத பக்தியோட அவங்க வந்து வாழ்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. தத்துவங்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் மட்டும் வந்து நம்ம சொல்றோம். உதாரணமா ஐயப்ப சுவாமி வந்து உத்தரம் நட்சத்திரத்துல பிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரம் நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சிம்மராசி வந்து உத்தர நட்சத்திரத்தின் ஒரு பாதமும், கன்னிராசி உத்தர நட்சத்திரத்தின் மற்ற பாதங்களும் இருக்கும். இந்த இரட்டத்தன்மை அப்படிங்கிறது வந்து ஐயப்ப சுவாமிக்கு இருக்குது. உதாரணமா சிம்மராசி வந்து சூரிய பகவானுடைய வீடு, கன்னி வந்து புதனுடைய வீடு. புதன் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் மகாவிஷ்ணுவினுடைய தத்துவம், சூரியன் வந்து மகாதேவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய தத்துவம். இந்த சிவம் விஷ்ணு, அதாவது ஹரிஹர புத்திரனாக வந்திருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது இதை வெளிப்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னாக்க, இரட்டைத்தன்மை உள்ளவர். ஹரிஹரனாலதான் ஐயப்ப சுவாமி பிறந்தார் அப்படின்லாம் சொல்லப்படுது இல்லையா? அந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய தத்துவம் வந்து வெளிப்படுது. அதே மாதிரி இந்த உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில ஐயப்பன் பிறந்ததாக சொல்லப்படுறதுனால இந்த கன்னிராசி வந்து ஜோதிட சாஸ்திரத்தின் காரகங்கள்ல ஒரு குளக்கரை, ஏரிக்கரை, ஆற்றங்கரை, கடற்கரை போன்ற இடங்களை, இந்த கரை பகுதி, நீர்நிலைகளை வந்து பாத்தீங்கன்னாக்க வெளிப்படுத்தக்கூடிய இடம் வந்து இந்த கன்னிராசி. சரி, இந்த கன்னிராசி நீர்நிலைகளை வெளிப்படுத்துறது அது என்னங்க, அது என்ன அது அர்த்தம் அப்படின்னா, ஐயப்ப சாமி வந்து ஒரு பம்பை அப்படிங்கக்கூடிய ஒரு ஆற்றங்கரை, பம்ப நதிக்கரையினுடைய அந்த கரை ஓரமாக வந்து இந்த பந்தாள ராஜா அவர்கள் வந்து எடுத்ததாக புராணங்கள் சொல்லப்படுது. இதுல நம்ம எதனால இந்த நட்சத்திரம் வந்து சொல்றோம், அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. எதனால சனி பகவானை திரும்ப திரும்ப மென்ஷன் பண்றோம், அதுக்கும் வந்து ஒரு காரணம் இருக்குது. எதனால மகர ராசியை மென்ஷன் பண்றோம், அதுக்கும் வந்து காரணம் இருக்குது. மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், சனி பகவான் இந்த வீடுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள். உதாரணமா சனி பகவான் சனிக்கிழமையினுடைய ஆதிக்கம், சனிக்கிழமை பிறந்தவர்கள் ஐயப்ப சாமியோடு தொடர்புடையவர்கள். மாசி அல்லது தை மாசத்தில் பிறந்தவர்கள், ஆவணி அல்லது புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் சுலபமா சரியாகும் அப்படின்னா ஐயப்ப சுவாமியால சரியாகும். இந்த அனுபவத்துல எமக்கு தெரிஞ்ச சில ஆய்வுகளை பண்ணி ஒரு சில வாடிக்கையாளர்களுக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இந்த ஒளிப்பதிவா வந்து வெளிப்படுத்துறோம். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, முதல்ல அசைவ உணவுகளை சனிக்கிழமை நாட்கள்ல உட்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. கட்டாயம் சனிக்கிழமை நாட்கள்ல ஆத்மார்த்தமாக ஐயப்பனுக்கு ஒரு தீப வழிபாடு பண்றது நல்ல ஒரு நேர்மறையான அதிர்வலைகளை கொடுக்கும். உங்களுடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக ஐயப்ப சுவாமிக்கு சொல்லிட்டு சனிக்கிழமை நாட்கள்ல நீங்கள் ஒரு 18 சரணகோஷம் சொல்லி ஐயப்ப சுவாமி வழிபடும் பொழுது நேர்மறையான அதிர்வலைகள் நிறைய கிடைக்கும், உங்களுக்கு நிறைய வாழ்வியல் மாற்றம் கொடுக்கும். ஒன்று. அடுத்து உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் ஒவ்வொரு மாதத்தின் உத்தர நட்சத்திர நாட்கள்ல உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமிக்கு நம்ம வந்து ஒரு தீப வழிபாடு, நெய் தீப வழிபாடு பண்றது மிக அருமையான வைப்ரேஷனை கொடுக்கும். இல்ல கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்னா வீட்டிலேயே வந்து நம்ம ஒரு நெய்யேற்றி ஆத்மார்த்தமாக ஐயப்ப சுவாமியினுடைய சரணகோஷம் சொல்லி நம்ம வேண்டுதல்களை விண்ணப்பமாக வைக்கும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஐயப்ப சாமியோட அதீத அன்போடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாசி மாதம் தை மாதத்துல பிறந்திருக்கீங்களா அல்லது மகர ராசி மகர லக்னத்துல பிறந்திருக்கீங்களா, அல்லது இந்த திரிகோண ராசிகளான மோட்ச திரிகோண ராசிகள்ல வக்ரம் பெற்ற சனி பகவான் இருக்கிறாரா அப்படிங்கிறத பாருங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி விஷயங்களை பயன்படுத்துங்க. மிக அதி அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஐயப்ப சுவாமியினுடைய வழிபாட்டு முறை அப்படிங்கிறது இது. எளிமையாக நம்ம மிகப்பெரிய ஐயப்பனுடைய அருளை பெற்று கர்மாகாரகன் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பலப்படுத்தும் பொழுது நம்மளை அசைக்க முடியாத அளவுக்கு அது கொஞ்சம் நம்ம மேல கொண்டு போகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இது நம்முடைய அனுபவத்தில் கிடைச்ச ஒரு சில விஷயங்கள். நிறைய குருமார்களுடைய ஜாதகங்கள்லாம் ஆய்வு பண்ணும் பொழுது நிறைய குருமார்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெறுகிறது. நிறைய குருமார்கள் இந்த மாதங்கள்ல பிறக்கிறாங்க. அனுபவத்துல நீங்க உங்க ஊர்ல உள்ளவங்க அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நீங்களே கூட உங்க ராசி கட்டத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தொடர்புகள் இருக்கு இல்லை அப்படிங்கிறத கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. மேலும் பேசுவோம். மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், சிவ மாவீரன் நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் ஆய்வு பண்ணக்கூடிய மாணவன் டாரட் மற்றும் ஜாமக்கொள்ளாளர் மூலமாக நிறைய வாடிக்கையாளர்களுக்கு சில தீர்வுகள் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. நன்றி. வாழ்க வளமுடன்.